இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம், எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. Act of Apostle chapter one verse eight. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். ஆண்டவருக்கு நீங்கள் சாட்சிகளாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளிலே விரும்புகிறார். ஏற்கனவே நீங்கள் சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய சாட்சியின் எல்லையை கர்த்தர் அதிகரிப்பாராக. May God expand our territory. May God expand our territory. நீங்கள் எருசலேமிலே சாட்சி கொடுக்கிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் இன்றைய நாள் முதல் நீங்கள் யூதேயாவிலே சாட்சி கொடுப்பீர்கள். நீங்கள் யூதேயாவிலே சாட்சி கொடுக்கிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சமாரியாவிலே சாட்சி கொடுப்பீர்கள். நீங்கள் சமாரியாவிலே சாட்சி கொடுக்கிறவர்களாக இருந்தால் உலகின் முடிவு பரியந்தம், கடைசி பரியந்தம், கடைசி எல்லை வரை கர்த்தருக்கு சாட்சிகளாக கர்த்தர் இந்த நாளில் உங்களை மாற்றுவாராக. அதற்கு கர்த்தர் சொன்ன காரியம், பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் வரும்போது. இங்கே நான் அன்றைய நாள் எடுத்து காட்ட போகிற விஷயம், சாட்சிகளாக இருப்பீர்கள். இந்த சாட்சிகள் விட்னஸஸ், அதுக்கு மூல மொழியிலே சொல்லப்பட்ட வார்த்தை மாற்ற மாட்டர்ஸ். கிரேக்க மொழியிலே சொல்லப்பட்ட வார்த்தை மாட்டர்ஸ் என்று சொன்னால் ஆங்கிலத்திலே அது இரத்த சாட்சி. ஆண்டவர் இங்க சொல்லுகிற காரியம் என்ன? எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். கிரேக்க மொழியில ரெண்டு அர்த்தமும் இதற்கு வரும். ஒன்று வாயினாலே சொல்கிற சாட்சி, மற்றது இரத்த சாட்சி. அவர்கள் பலன் அடைந்த போது, அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மீது ஊற்றப்பட்ட போது அவர்கள் கர்த்தருக்கு சாட்சிகளாக மாறினார்கள். இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முழுவதிலும் அதற்கு உதாரணமாக எடுத்து காட்ட முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டு முப்பத்தி ரெண்டு இப்படியாக சொல்லுகிறது, இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், இதற்கு நாங்கள் எல்லோரும் சாட்சிகளாக இருக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் மூன்று பதினைந்து படியாக சொல்கிறது, ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகளாயிருக்கிறோம். அவர்கள் தம்முடைய வாயினால் ஆண்டவருடைய ஆண்டவர் இறந்ததையும் உயிரோடு எழுந்ததையும் சாட்சி சொன்னார்கள். இன்றைய நாளிலே கர்த்தர் நம்மை சாட்சிகளாக இருக்கும்படி அழைக்கிறார். கடைசியாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் இரத்த சாட்சிகளாக எல்லோரும், ஜீவன் எனக்கு, மரணம் எனக்கு ஆதாயம், சாவு எனக்கு ஆதாயம், கிறிஸ்து எனக்கு ஜீவன், அப்படியாக பவுல் அப்போஸ்தலர் சொன்னதை பார்க்க முடியும். பேதுருவை சில சிலுவையில் அறையும் போது, எனக்கு சிலுவையில் அறைவது பிரச்சனை இல்லை, ஆனால் ஆண்டவரை அறைந்த மாதிரி என்னை அறைய வேண்டாம், தலைகீழாக என்னை அறையுங்கள் என்று அவர் சொன்னதை நாங்கள் பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்கள், அந்த பலம் நமக்கு வரும்போது, உன்னத்திலிருந்து அந்த வருகிற பலத்தினால் நாங்கள் தரிப்பிக்கப்படும் போது அவருக்கு நாங்கள் சாட்சிகளாயிருப்போம். ஒன்று ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். ரெண்டு ராஜாக்கள் ஏழு எட்டு ஒன்பது இப்படியாக சொல்கிறது. அந்த குஷ்டரோகிகள் பாளையத்தின் முன்னணி மட்டும் வந்தபோது ஒரு கூடாரத்துக்குள் பிரவேசித்து புசித்து குடித்து அதிலிருந்த வெள்ளியையும் பொன்னையும் வஸ்திரங்களையும் எடுத்துக்கொண்டு போய் ஒளித்து வைத்து திரும்பி வந்து வேறொரு கூடாரத்துக்குள் பிரவேசித்து அதில் இருந்ததை அதில் இருந்தும் அப்படியே எடுத்துக்கொண்டு போய் ஒளித்து வைத்தார்கள். ஒன்பதாம் வசனம், பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயம் அல்ல, இந்த இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாயிருந்து பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். எனக்கு பிரியமானவர்களே, அந்த குஷ்டரோகிகள் பாளையத்துக்கு வந்த போது அங்க இருந்த காரியங்கள், அங்கே பஞ்சம் இருந்தது. அதை கண்டபோது அவர்கள் புசித்து குடித்து பொன்னையும் வெள்ளியையும் எடுத்து ஒளித்துக் கொண்டார்கள். தங்களுக்கு காரியங்களை தேடினார்கள். ஆனால் ஒன்பதாம் வசனம் வரும்போது அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, இது நற்செய்தி அறிவிக்கும் நாள், இது நற்செய்தி அறிவிக்கும் நாள். நாங்கள் ரட்சிக்கப்பட்டால் போதாது, நாங்கள் நித்திய ஜீவனை அனுபவித்தால் போதாது, இந்த உலகத்திலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்தால் போதாது, நமக்கு மட்டும் உரியதல்ல, இது நற்செய்தி அறிவிக்கும் நாள் என்று சொல்லி அவர்கள் சாட்சிகளாக மாறுவதை நாங்கள் பார்க்க முடிகிறது. அதன் மூலமாக அந்த தேசம் முழுவதும் அந்த ஆசீர்வாதத்தில் பங்கடைந்ததை நாங்கள் பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்கள், ஆண்டவர் சொல்கிற காரியம், எனக்கு சாட்சிகளாயிருங்கள், உங்களுடைய வாயினால் அறிக்கை செய்யுங்கள். அந்த பலன் எப்படி வரும்? பரிசுத்த ஆவியானவர் வரும் போது மரியாள் கேட்டால், இது எப்படி ஆகும்? நீ சொல்லுற காரியம் சாத்தியம் அல்ல, எனக்கு அந்த பலன் இல்லை, ஆண்டவரை பற்றி சொல்ல சாட்சி சொல்ல எனக்கு பலன் இல்லை, அந்த தைரியம் இல்லை, எனக்கு பேச முடியாது, இப்படி என்ன சாட்சி சாட்டு போக்கு நீங்கள் சொன்னாலும் மரியாளுக்கு தேவதூதன் சொன்ன அதே காரியம்தான். பரிசுத்த ஆவியானவர் உன்மேல் வருவார், அப்பொழுது உனக்கு சாத்தியமாகும். நமக்கு தேவை பரிசுத்த ஆவியானுடைய பலன். ஆண்டவர் முதலாவதாக உயிர்த்தெழுந்த போது அவருடைய சாட்சியை ஒரு பெண்ணின் மூலமாக அறிவித்தார். அந்த பெண்ணுடைய ரட்சிப்பதற்கு முன்பாக அந்த பெண்ணுடைய குவாலிபிகேஷனை பற்றி மார்க் இப்படியாக சொல்கிறார். மார்க் பதினாறாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள். Mark chapter sixteen nine and ten. வாரத்தின் முதல் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதன் முதல் தரிசனமானார். அவளிடத்திலிருந்து அவர் ஏழு பிசாசுகளை துரத்தியிருந்தார். அவள் புறப்பட்டு அவரோடே கூட இருந்தவர்கள் துக்கப்பட்டு அழுது கொண்டிருக்கையில் அவர்களிடத்தில் போய் அந்த செய்தியை அறிவித்தார். ஆண்டவர் ஒரு பெண்ணை முதலாவதாக தான் உயிரோடு எழுந்ததை சாட்சியை சொல்லும்படியாக, தன்னுடைய சீஷர்களுக்கு சொல்லும்படியாக ஒரு பெண்ணை தெரிந்து கொண்டார். எனக்கு பிரியமானவர்களே, அந்த நாட்களிலே பெண்களுடைய சாட்சி அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பெண்கள் சாட்சி சொல்ல முடியாது. சாட்சி என்றால் என்ன? இப்ப நீதிமன்றத்துல போன இதை பார்த்ததுக்கு யார் சாட்சி? இந்த காரியம் செய்யவில்லை அல்லது செய்தது என்றதுக்கு யார் சாட்சி என்று சொல்லும் போது நாங்கள் இன்னொருவர் போய் நான் இதை பார்த்தேன், இதை இவர் செய்ததை கண்டேன் என்று சொல்லுகிற சாட்சி. அந்த நாளிலே பெண்களை சாட்சி சொல்ல விட மாட்டார்கள். பெண்களுடைய சாட்சியை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். அப்படி இருந்த நேரத்திலே ஆண்டவர் ஒரு பெண்ணை தெரிந்து கொண்டார். அந்த பெண்ணை பார்த்து மகதலேனா மரியாளுக்கு முதலாவதாக அவர் தரிசனமாகி, நான் மரித்திருந்த செய்தியை, அந்த சாட்சியை நீ போய் சொல்லு என்று அவர் அவளை அனுப்பினதை இங்கே பார்க்கிறோம். அவளுக்கு இருந்த குவாலிபிகேஷன் என்ன?
ஏழு பிசாசுகளை ஆண்டவர் அவரிடத்திலிருந்து துரத்தி இருந்தார். எனக்கு பிரியமானவர்கள், உங்களுடைய பழைய வாழ்க்கையில எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, நான் போய் சொன்னால் அவர் என்னை பற்றி அவர்கள் ஏற்கனவே என்னை பற்றி தெரியும், என்னை நான் என்னுடைய சாட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அது காரியம் அல்ல பிரியமானவர்களே. உங்களுடைய பழைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை. இந்த மகதலேனுடைய மரியாளுடைய வாழ்க்கை எவ்வளவு ஏழு பிசாசுகளால் பிடிக்கப்பட்டிருந்தார். கர்த்தர் அவளை விடுதலையாக்கினார். பிற்பாடு அவருடைய குவாலிபிகேஷனை நீங்கள் பார்க்கப்படும் என்று சொன்னால் யோவான் இருபதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் இந்த காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. John chapter twenty verse eleven. மரியாள் கல்லறையின் அருகே வெளியே நின்று அழுது கொண்டிருந்தாள். அப்படி அழுது கொண்டிருக்கையில் அவள் குனிந்து கல்லறைக்குள் பார்த்து, அங்கே சீஷர்கள் எல்லோரும் ஓடி வந்தார்கள். அவர்கள் கல்லறையை பார்த்துவிட்டு ஓடி போய்விட்டார்கள். ஆனால் மரியாள் அந்த இடத்திலேயே தரித்திருந்தாள். மரியாள் அந்த இடத்திலே தரித்திருந்து ஆண்டவர் உயிரோடு எழுந்ததை முதலாவதாக கண்டு அவருடைய சாட்சி முதலாவது சாட்சியாக அவள் மாறி போனதை பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்கள், உங்களுடைய பழைய வாழ்க்கை எப்படிப்பட்டா இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிறகு அவரை நீங்கள் இறுகி பற்றி கொள்ளும் போது கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து பறப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை நாங்கள் சார்ந்திருக்கும் போது, அவருக்காக காத்திருக்கும் போது, பரிசுத்த ஆவியானுடைய பலன் எங்களோடு ஊற்றப்படும் போது நாங்கள் அவர்களுக்கு சாட்சிகளாக மாற முடியும். இந்த நாள், இந்த நாட்கள் நற்செய்தி அறிவிக்கும் நாட்களாக இருக்கிறது. நாங்கள் மட்டும் ரட்சிக்கப்பட்டால் போதாது, நாங்கள் மட்டும் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டால் போதாது, நாங்கள் மட்டும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டால் போதாது. அந்த குஷ்டரோகிகள் சொன்னது போல அவர்களும் விலக்கப்பட்டவர்களாகத்தான் இருந்தார்கள். அவர்களை அவர்களும் நகரத்துக்குள்ளே போக முடியாது. அவர்கள் விலக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். ஆனாலும் அவர்கள் அதை பொருட்டாக எண்ணவில்லை. அவர்கள் போய் அந்த நற்செய்தியை சொன்னார்கள். உங்களுடைய பழைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருந்தாலும் பரவாயில்லை, மரியா மகதலேனா மரியாவுடைய வாழ்க்கை போல இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் ரட்சிக்கப்பட்ட போது ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறார். பழையவர்கள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நீங்கள் புதிதான சிருஷ்டிகளாய் இப்போது இருக்கிறீர்கள். நீங்கள் நற்செய்தியை அறிவிக்க வேண்டியவர்களாய் இருக்கிறீர்கள். நாங்கள் நற்செய்தியை அறிவிக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். ஆகையால் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், எனக்கு சாட்சிகளாக மாறுங்கள். உங்களுடைய வாயினால் நற்செய்தியை அறிவியுங்கள். எனக்கு சாட்சிகளாக மாறுங்கள். அதற்கு உன்னதத்திலிருந்து வருகிற பலனினால் உங்களை புதுப்பித்துக் கொள்ளுங்கள், பலப்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த பலன் உங்கள் மேல் வரும்போது நீங்கள் நீங்களும் கர்த்தருக்கு சாட்சிகளாக மாறி போவீர்கள். வாயினால் மட்டும் சாட்சி சொல்ல மாட்டீர்கள். அப்போஸ்தலர்கள் சொன்னது போல எங்களுக்கு ஜீவன் எங்களுக்கு பெரிய காரியமே இல்லை, இரத்த சாட்சிகளாக கூட நீங்கள் மரிக்கிற அந்த பலத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அப்படியாக கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.